தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம். வணக்கம்.
இப்போ வந்து எட்டயபுரம் கொடியாட்டு குட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது என்ன நேரத்தில் சேரும்?
அண்ணா இது செம்போர்ண்ணா.
செம்போர். செம்போர்லேயே ரெண்டு கெடாயா பிறவையா?
அண்ணா ரெண்டு பிரிவு.
ரெண்டு பிறவை, அதாவது பெட்டை குட்டிகள்.
ஆமாம், பெட்டை குட்டிகள்.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா குட்டியோட சைஸை பொறுத்துக்கண்ணா. ஆமாம், ஆறு ரூபாயில இருக்கு, ஆறு ஐநூறு இருக்கு.
குட்டி சைஸு தரத்தை பொறுத்து. ம் சைஸை பொறுத்து மாறுபடும்.
குட்டியோட சைஸை பொறுத்துக்கு நம்மகிட்ட. மாறு மாறுபடும் மாறுபடும்.
இப்போ இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆமாண்ணா, பண்ணலாம் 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 பண்ணலாம்.
பண்ணலாம். இப்போ டெலிவரி வந்து தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீயாக பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
அண்ணா குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா, அதாவது கம்மி லோ லோ ரேஞ்சில்
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க வந்து ஒரு அஞ்சு குட்டி மேலே நம்மகிட்ட ஒரு ஐநூறு குட்டி மேலே கிடைக்கும்.
ஐநூறு குட்டி மட்டும் வாங்கிக்கலாம். ஆனால் அஞ்சு குட்டிக்கு மேலே ஆர்டர் பண்ணால் தான் கிடைக்கும்.
வாங்கிக்கலாம், பண்ண முடியும்.
சரி, ஓகேம்மா. இந்த மாதிரி குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூறு எண்பது அறுபத்தெட்டு இருபத்தொம்போது ஐம்பத்தி நாலுண்ணா.
இது போக வந்து எத்தனை குட்டிகள் கைவசம் இருக்கு?
அண்ணா நம்மகிட்ட பெண் குட்டி ஒரு நாற்பது குட்டி இருக்கு.
ம்
நம்மகிட்ட எப்பவுமே ஒரு ஐம்பது குட்டி அறுபது குட்டி எப்பவும் ஸ்டாக் இருக்கும் நம்ம வீட்டில்.
ஸ்டாக் இருக்கு.
நீங்க எப்போ வந்தாலும் இவ வர வரும்போது ஒரு போனஸ் வந்தால் போதும், குட்டி எப்போ வீட்டில் இருக்கும்ண்ணா.
சரி, ஓகே.
ஓகே, நன்றி, சந்தோஷம்.